அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக சக்தி வாய்ந்த பழமையான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனல் ஆரம்பித்த புதுசில் இந்த டெக்னிக்லாம் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். யாரெல்லாம் அந்த சமயத்தில் அதை பார்த்து பயனடைஞ்சிங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ தான் இப்போது புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது வந்து ஒரு தன்னம்பிக்கையை தரும். இப்போது நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் நம்ம பார்க்குறோம். நேற்று கூட வந்து நம்ம ஃபோர் அப்படிங்கிற ஒரு நம்பரை வச்சு நிறைய மேனிஃபெஸ்டேஷன் நான் சொல்லியிருந்தேன். நான்கு முறை பிரியாணி இலையில எழுதுங்க, அதை மாதிரி நான்கு முறை அந்த அவசர பண தேவையை பூர்த்தி செய்வதற்கான அந்த சுவிட்ச் வேர்ட்ஸை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை மாதிரி நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸை வச்சு நம்மளுடைய ஆழ்மனதின் தேவைகளை நம்ம பூர்த்தி செய்து கொள்ளலாம். அந்த வகையில் ரொம்ப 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 ஈஸியான, இருக்கிறதுலே மிகவும் எளிதான ஒரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த three six nine Tesla code manifestation. அது என்ன டெஸ்லா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நிக்கோலஸ் டெஸ்லா அப்படிங்கிறவர் தான் இந்த மேனிஃபெஸ்டேஷன் முறையை முதன் முதல்ல உலகுக்கு கண்டுபிடித்து தந்தார். அவர் யார் நிக்கோலஸ் டெஸ்லா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு சயின்டிஸ்ட், அதாவது ஃபிசிஷியன், இயற்பியல் பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடியவர். நிறைய கண்டுபிடிப்புகளை இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கண்டுபிடிப்புகளை தந்திருக்கிறார். ஆனால் ரொம்ப பேரால் அறியப்படாதவர். அவரோட கண்டுபிடிப்பு தான் அந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக். அதாவது அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்களிலேயே இந்த மூன்று ஆறு ஒன்பது இந்த எண்கள் தான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவை. பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாமே இந்த எண்களை சுற்றி தான் நடக்கும், இந்த எண்களை இல்லை தான் வந்து முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா த்ரீ அப்படிங்கிற எண், அந்த நம்பர் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று அப்படிங்கிற அந்த எண் மட்டும்தான் பிரபஞ்சத்தோட நேரடியாக தொடர்பு உடைய எண். ஆறு அப்படிங்கிற எண் வந்து நம்முடைய உள் நம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பல பலங்களை நமக்கு தெரியப்படுத்தக்கூடியது. உன்னோட ஸ்ட்ரென்த், இன்னர் ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தக்கூடியது. ஒன்பது நைன் அப்படிங்கிற எண்ண எல்லா எதிர்மறை நெகட்டிவிட்டியை நம்ம கிட்ட இருந்து தள்ளி வைக்கக்கூடியது. அதனால இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தடை உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து வெளியில வருவதற்கு இப்ப நான் சொல்றத நல்லா கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க என்ன பிரச்சனையில இப்ப மாட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, அதிலிருந்து வெளிவருவதற்கு இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை நீங்க சொல்லுங்க. ஏன்னா இது ரொம்ப சுலபமானது. பூஜை கிடையாது, மந்திரங்கள் கிடையாது. க்ளீன் பண்ணணும், பூஜை அறையை க்ளீன் பண்ணணும், பூஜை ரூமை க்ளீன் பண்ணணும், நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னு எந்த வித வேலையும் நீங்க செய்ய வேண்டாம். பிரச்சனையா இருக்குது, கவலையா இருக்குது, என்னால பூஜையெல்லாம் செய்ய முடியல, ஆனா இந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளியில வரணும் அப்படின்னு நீங்க ஆழ்மனதிலிருந்து விருப்பப்படுறீங்க. நிறைய பேர் மெயில் அனுப்புறீங்க. என் மெயிலை போய் பாருங்க, அதில் ஆன்சர் பண்ணுங்க. என்ன நீங்கள் கேள்வி கேட்டிருந்தாலும், வெளிநாட்டுக்கு போகணும், குழந்தை பிறக்கணும், கல்யாணம் ஆகணும், நல்ல வேலை கிடைக்கணும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், தொலைஞ்சு போன என்னோட தங்க நகை திரும்ப கிடைக்கணும், என் பையன் வந்து மார்க்கு எக்ஸாம் எழுத போகிறான், அதில் நல்ல மார்க் எழுதி அவன் வந்து பாஸ் ஆகிட்டு அந்த வேலையில் போய் உக்காரணும், என் கணவர் குடிக்கிறாரு, அந்த குடிப்பழக்கத்தை நிறுத்தணும், என் கணவர் வேறொரு இல்லீகலான தொடர்பு வச்சிருக்கிறாரு, அதிலிருந்து அவர் வெளியில வரணும், குடிப்பழக்கத்தால நாங்கள் தினம் தினம் வந்து அடி உத வாங்குறேன், நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி புலம்புறவங்க, கணவர் என்னை விட்டு போயிட்டாரு, நான் அவர் கூட சேரணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு கை குழந்தை இருக்குது அப்படின்னு எவ்வளோ பேர் மெயில் அனுப்புறீங்க. எனக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக அதற்கு பதில் சொல்ல முடியல. உங்களுக்கு என்ன வேணுமோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
இப்போது இந்த மெத்தடை நான் வந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசில் தோணுது அப்படின்னா ஒரு நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. சின்ன ஒரு ஹண்ட்ரட் பேஜஸ் நோட்டு புதுசாகவே வாங்கிக்கோங்க. நல்ல கம்பெனியாக ஒரு நோட் ஒன்று வாங்கிக்கோங்க. அதாவது ரொம்ப வருஷம் அந்த நோட் உங்கள் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏன்னா தனித்தனியாக ஒன்று ஒன்றுத்துக்கும் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்பீங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு நிச்சயமாக கிடைச்சே தீரும். அதுவும் முப்பத்தி மூணு நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். ரொம்ப வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பிரச்சனை அப்படின்னா நீங்கள் இதை செய்வதற்கு மறக்க மாட்டீங்க. ஏன்னா என்ன கேட்பாங்க, நான் வந்து ஒரு வேலை எழுத மறந்துட்டேன், நான் என்ன செய்யறது அப்படின்னா நீங்கள் அந்த நாளை கணக்கில் எடுத்துக்கக்கூடாது, எக்ஸ்ட்ராவாக ஒரு நாளை நீங்கள் கணக்கில் வச்சுக்கணும். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். இப்போது ஒருத்தவங்களுக்கு வேலை வந்து கிடைக்கல, அவர் தேடிட்டு இருக்கிறாரு, என்ன அவர் எழுதணும்? வேலை கிடைத்து விட்டது, அந்த விஷயம் உங்களுக்கு நடந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி காலை நேரத்தில் மார்னிங் த்ரீ டைம்ஸ் எழுதணும். காலை நேரத்தில் மூன்று தடவை, மதியம் மதியம்னா ஒன்று ரெண்டு மூணு மணிக்குள்ளார ஆறு தடவை, காலையில் மூணு, மதியம் ஆறு, இரவு ஒன்பது. So three six nine. So ஒரு நாளில் மூன்று வேளை, காலை, மதியம், இரவு, three times, six times, nine times. இதை மாதிரி நீங்கள் தான் சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணிக்கணும் உங்கள் பிரச்சனைக்கு ஏற்ப. என் ம பையனுக்கு திருமணம் நடந்து விட்டது, குழந்தை பிறந்து விட்டது, வெளிநாடு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு நீங்கள் எழுதலாம். என்னுடைய தொலைந்து போன நகை கிடைத்து விட்டது, என் மகன் வந்து தேர்வில் தேர்ச்சி பெற்றான் அப்படின்னு எழுதலாம். என்னென்ன உங்களுக்கு பிரச்சனையோ, என் கணவர் குடியை மறந்து விட்டார், என் கணவர் என் மேல் பாசமாக இருக்கிறார், என் கணவர் என்னிடம் பணம் தருகிறார். நிறைய பேர் பணம் எனக்கு தர்றது கிடையாது, என்னுடைய வ எனக்கு வரவேண்டிய பணம் வந்துவிட்டது, அதை மாதிரி எழுதலாம். என்னுடைய கடன் தீர்ந்து விட்டது, நான் செல்வ செழிப்புடன் இருக்கிறேன். எல்லாமே உங்களுக்கு வந்துட்ட மாதிரியும் எழுதலாம். இல்லை நீங்கள் இப்போ எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியும் நீங்கள் எழுதலாம். அது நம்மளோட விருப்பம். ஸோ என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை என் பையன் நன்றாக நடக்க வேண்டும், என் பையன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், என் பையன் நன்றாக பேச வேண்டும், என் ஒழுக்கமாக இருக்க வேண்டும், சொல் பேச்சு கேட்டு நடக்க வேண்டும் அப்படின்னும் எழுதலாம். இதில் வந்து ப்ரெசன்ட் டென்ஸா, பாஸ்ட் டென்ஸா, ஃப்யூச்சர் டென்ஸா அப்படின்லாம் முக்கியம் கிடையாதுங்க. நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்ற மாதிரியும் எழுதலாம். இப்போ நான் மகிழ்ச்சியாக வாழ் வாழ்ந்து விட்டேன் அப்படின்னு எழுதக்கூடாது. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நீங்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறீங்க இன்னும், அதனால் அதை மாதிரி நீங்கள் எழுதலாம். ஸோ எதெல்லாம் வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரேம் பண்ணி எழுதுங்க நீங்கள். ஸோ இதுதாங்க நீங்கள் பண்ண வேண்டியது. இதை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக முப்பத்தி மூணு நாள் இதை நீங்கள் செய்யணும். அசைவம் சாப்பிடலாமா, மாதவிடாய் காலம், தீட்டு காலம், இறந்துட்டாங்க, எதுவுமே நீங்கள் வந்து பார்க்க வேண்டாம் இது எழுதுவதற்கு. அதை மாதிரி நேரம் இப்போ ஒரு நாள் காலைல ஏழு மணிக்கு எழுதுறீங்கன்னா இன்னொரு நாளும் ஏழு மணிக்கு தான் எழுதணும்னுலாம் அவசியம் கிடையாது. அன்னைக்கு நீங்கள் அஞ்சு மணிக்கு காலையில் எழுந்துட்டீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு கூட இந்த வேலையை முடிச்சிடலாம். டைம் ஒரே டைம் தான் ஃபாலோ பண்ணணும்லாம் கிடையாது. என்ன கலர் பேனாவால் வேணாலும் எழுதலாம். பட் ஆனால் மறக்காமல் காலையில் மூன்று, மதியம் ஆறு, இரவு ஒன்பது முறை எழுதிடுங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு நாள் நான் மிஸ் பண்ணிட்டேன், நான் நைட்டே சேர்த்து ரெண்டுத்தையும் எழுதலாமா அப்படின்லாம் எழுதக்கூடாது. நைட்டுனா ஒன்பது முறை தான். அந்த நாள் மிஸ் ஆகிடுச்சுன்னா இன்னொரு நாள் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.